ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். ஆடி மாதம் வந்தாச்சு இல்லைங்களா? ஆடி மாதம் வந்தாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கூழ் ஊற்றுற இது. அந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூழ் ஊற்ற போகிறோன்னொடனே கூழ் தான் ரெடி பண்ணோம். இந்த கூழ் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம மாவு கரைச்சி வச்சுட்டு நைட்டில் வந்து காசி வச்சிடணும். நான் நேற்று காசி வச்சுட்டேன். இப்போ இந்த கூழ் ரெடி ஆயிடுச்சு. மெயின் டிஷ் இதுதான். இப்போ வந்து அரிசிக்கு ஒலை வச்சுக்கலாம். அடுத்து கூழுக்கு காரக்குழம்பு, மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். மொச்சக்காய் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கீரை தண்டு. ஏன்னா எக்ஸ்ட்ரா வேறு காய் வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மொச்சக்கொட்டை மட்டும் வேக போட்டுக்கிறேன் நான். ஒரே ஒரு விசில் எடுத்துக்கலாம். மொச்சக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன். இது ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. கடாய் வச்சுக்கலாம். முருங்கீரை தாளிக்க போகிறேன். கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக முருங்கீரைக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக முருங்கீரை வந்து நான் வந்து அலசி வச்சுருக்கேன். முன்னாடியெல்லாம் முருங்கீரை அலசுனா ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. நிறைய டஸ்ட் ஆகுது, வீடு கட்டுறாங்க, சிமெண்ட்டு டஸ்ட்டு. அதனால் நான் அலசி முதலே இதை வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். இது கொதி வந்தோடனே கீரை போட்டுடலாம். நான் வந்து வேர்க்கடலை போட போகிறேன். வேர்க்கடலை, 4 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி பூண்டு போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த கீரையை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்றினா கசப்பு வந்துடும். பொரி அரிசி கூட போடலாம். அரிசியும் மிளகாவும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய செய்யும்போது அந்த மாதிரி போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து வேர்க்கடலை, பூண்டு, காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஒலை கொதிக்குது. அரிசி போட்டுடலாம். கீரை வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், இதை போட்டுடலாம். கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்து பார்க்கலாம். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிடலாம்.
சாதம் வடிச்சாச்சு. கடாய் வச்சுருக்கேன், சூடாகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. காய் வந்து உருளைக்கிழங்கு, மொச்சக்காய், கத்திரிக்காய், இது வந்து கீரைத்தண்டு. இது ரொம்ப விசேஷம் கீரைத்தண்டு. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து வெடிக்குது. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம். முழு பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், வடகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். என்னடா வடகம் போடுறாளேன்னு நினைக்காதீங்க. வடகம் வந்து நான் சுத்தமாக டெய்லி குளிச்சுட்டு தான் அதை காய வைப்பேன். அதனால் பூஜைக்கும் வடகம் யூஸ் பண்ணுறேன். சில பேர் கேட்பாங்க பூஜை நாளில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அதனால் 3 வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டாயம் ஆட் பண்ணிக்கணும், ஏன்னா மொச்சக்காலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டு நான் வந்து 4 பேருக்கு செய்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்ருக்கேன். நிறைய பேருக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த கீரை தண்டத்தில் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இதை கத்திரிக்காவை போட்டுக்கலாம். இதையும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 75% வெந்திருக்கு. இதையும் கொஞ்சம் போட்டுடுறேன், அதிலே வெந்துடும். மொச்சக்காய் ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் எங்களுக்கு காரம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா எல்லா காயும் இருக்குது இல்லைங்களா, அதனால். ஒரு சொட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த கத்திரிக்காவும் கீரை தண்டும் வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும், பார்க்கலாம். கடாய் அந்த பக்கம் வச்சுட்டேன். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். கடாய் வந்து லைட்டாக சூடாகட்டும். எதுவுமே வேணாம், வெறும் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்ச நேரம் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேண்டாம். இந்த மாவு எல்லாமே ஒரு மாதிரி ஒன்று திரண்டு வரும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் மெத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு லைட்டாக வறுத்துக்கலாம் பச்சரிசி மாவை. மாவு வந்து லைட்டாக வறுத்துட்டேன். எல்லாம் ஒன்று சேர்ந்தாப்பில் இருக்கட்டும் மாவு. இப்போ இதை வறுத்தது போதும், எடுத்துடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இதில் வந்து அரிசி மாவு எடுத்தேன். அதே அளவு வெல்லம் போட்டிருக்கேன். 1க்கு 1.5 தண்ணி ஊற்றினா போதும். இந்த வெல்லத்தை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மணல் இருக்கும் இல்லைங்களா வெல்லத்தில், அதனால் எப்போவுமே ஒரே டைலாக் தான். வெல்லத்தை வந்து மணல்லேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 1க்கு 1.5 வச்சுருக்கேன். அது கரையட்டும் வெல்லம். வெல்லம் வந்து கரைஞ்சிடுச்சு. இதை இப்படி எடுத்து வச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் காயட்டும் நெய். தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய்யில் வந்து தேங்காய் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம், டேஸ்ட்டுக்காக தான். லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேணாம். அந்த பச்சை இது தேங்காயில் கொஞ்சம் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெல்லம் தண்ணியை வந்து வெடிகட்டி வச்சிடலாம். டஸ்ட் வந்திருக்கு பாருங்கள், இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதுலேயே வந்து கொதி வரட்டும். கொஞ்சம் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க. இந்த பக்கம் குழம்பு கொதிச்சுட்டே இருக்குது, இன்னும் கத்திரிக்காய் வேகலை. இதுவும் கொதி வரட்டும், பார்க்கலாம். நல்லா தண்ணி கொதிக்குது, சிம்மில் வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கொட்டி கிண்டிக்கலாம். அது அந்த மாவு வந்து அப்படியே ஒரு கட்டி பதம் வந்தோடனே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. எல்லாம் ஒன்று சேரணும். பாருங்கள், ஒன்று சேர்ந்துச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். கொழுக்கட்டைக்கு தண்ணி வச்சு வைக்கிறேன், சிம்மில் இருக்கட்டும், அது ரெடி ஆகும். குழம்பு வந்து கத்திரிக்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கத்திரிக்காவும் கீரை தண்டும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளி வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா திக்காகட்டும். சூடாறிச்சு, கொஞ்சம் சூடாக இருக்குது. இதில் அப்படியே பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம கையில் வந்து எண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில், உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அவ்வளோ மாவு போட்டு இப்படி பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்துச்சு. இப்போ ஆவி கட்டிக்கலாம் கொழுக்கட்டையை. ஒரு ஈர துணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன், இதை வச்சிடலாம். விளக்கு பிடிச்சி வச்சுருக்கேன், இதையும் வச்சிடலாம். 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம மாவை வறுத்துருக்கோம், அப்புறம் தண்ணி கொதிக்க வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் 10லேருந்து 15 நிமிஷம் போதும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
வடைக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடலப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். கடலப்பருப்பு ஊற வச்சுட்டு அதில் சோம்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் சால்ட்டு போட்டு அரைச்சி மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொத்தமல்லி, கறிவேப்பிலை, புதினா, வெங்காயம் நம்மளுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ வடை சுட்டு எடுத்துக்கிறேன். எண்ணெய் காயிட்டோம். இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. நம்மளுக்கு தேவையான சைஸில் போட்டுக்கோங்க. வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கறி சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா நீங்கள் கருவாடை வந்து இந்த டைம் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா கருவாட்டு குழம்பு ரெடி. நான் வந்து கருவாடு போடலை. இன்றைக்கி சனிக்கிழமை. ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து கூழ் ஊற்றுற பழக்கம் இல்லை. வீடியோக்காக நான் எடுக்கிறேன். அதனால் வந்து சனிக்கிழமை வேறு இன்றைக்கி கருவாடு போடல. இன்னொரு நாள் நான் கருவாட்டு குழம்பு வீடியோ போடுறேன். இப்போ வந்து கொத்தமல்லி தழையை போட்டுட்டு நான் வெங்காயம் வதக்கும் போதே உப்புலாம் போட்டுட்டேன். கருவாடு போடுறவங்களா இருந்தால் கருவாடு கழுவிட்டு இந்த டைம் ஒரு 5 நிமிஷம் கருவாடு போட்டு இறக்கிட்டிங்கன்னா கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் வடை ரெடி ஆகுது. இதையும் எடுத்துடலாம். கொழுக்கட்டை 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இருக்கிற வடையை சுட்டு எடுத்துடலாம். அப்புறம் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி கூழ் ஊற்றுற முறை எப்படின்ட்டுன்னு செஞ்சுருக்கேன். எங்களுக்கு பழக்கம் கிடையாது. எங்கள் அம்மா வீட்டு சைடு பழக்கம். அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் பாருங்கள். கூழ் காசு வச்சுருக்கேன். சாதம் வடித்து வச்சுருக்கேன். மொச்சக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கீரை தண்டு போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். முருங்கைக்கீரை வடை, விளக்கு போட்டிருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு, வெல்லம், வேப்பிலை அம்மனுக்கு அதை மிக்ஸ் பண்ணி பொங்க சோறு பண்ணி உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க கூழ் ஊற்றும் போது. இப்போ கூழ் கரைக்கிறது காமிக்கிறேன் எப்படி கரைக்கலான்னு. இந்த கூழில் இருக்கிற மேலே இருக்கிற ஏறு மட்டும் எடுத்துருவாங்க. அது தனியாக வச்சுக்கோங்க. தேவையான அளவு எடுத்துக்கலாம் கூழ். கூழ் காசும்போது சால்ட்டு போடக்கூடாது. இப்போ தான் சால்ட்டு போடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூழ் கரைச்சிட்டு இது மேலே கொஞ்சம் தயிர் விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அம்மனுக்கு வேப்பிலை போட்டுக்கலாம். எங்கள் அம்மா வீட்டு சைடில் இப்படி தான் கூழ் வந்து காசுவாங்க. இதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே சில பேர் அப்புறமா வந்து கும்பம் கொட்டி என்வி சாப்பிட்றவங்க நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, இது முட்டை எல்லாமே செஞ்சு நைட் படையல் போடுவாங்க. இந்த கூழை எடுத்துகிட்டு போய் வாசலில் வச்சு வரவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு நம்ம கொடுத்துட்டு அம்மனை வீட்டுக்கு வர வைக்கலாம். இந்த கூழ் ஊற்றுற வீடியோ வந்து இப்படி தான் நாங்கள் செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.